பண்பாட்டு தளத்திலே மொழி ஒடுக்குமுறையை செலுத்தி ஒரு தேசிய இனம் தன்னிய தேசிய அரசுரிமை அமைத்துக் கொள்வதற்கான தடைகளை இந்திய ஒன்றியம் தொடர்ச்சியாக இந்தியா விடுதலை பெற்றதிலிருந்து நடத்தி கொண்டுதான் வருகிறது. அப்போ ஒவ்வொரு தேசிய இனங்களும் தங்களுடைய உரிமையை, சுய நிர்ணய உரிமையை பயன்படுத்தி ரஷ்ய ஒன்றியம் பதினஞ்சு தேசங்களாக பிரிந்தது. அது உலக வரலாறு. இன்று கூட இந்திய ஒன்றியத்திலே மொழி ஒடுக்குமுறை வரும்போதும் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று பொருளாதார விடுதலை முன்வைத்து பேசுகின்ற போதும் அப்ப ஆளுகின்ற அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகள் சட்டமாக்கப்படாமல் இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதை இறையாண்மையுள்ள ஒரு தேசிய அரசு அமைத்துக் கொள்வதன் மூலம் நாமும் ஒரு நாடாக மாற வேண்டும். உலக அரங்கிலே உலகில் தோன்றிய முதல் மொழி தமிழ், முதல் இனக்குழு தலைவன் தமிழன், இனக்குழு மனிதன் தமிழன் என்று உலகம் முழுக்க நாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஒரு அரசுரிமை பெற்ற ஒரு தேசம் இருந்தால்தான் பிற தேசங்களோடு உலக மக்களுடைய ஒற்றுமையை பேணி ஒன்றோடு ஒன்று இசைவாக நாம் ஏகாதிபத்தியங்களை வீழ்த்த முடியும் என்று தமிழ்நாடு மார்க்சிய லெனினிய கட்சியை சொல்வதன் சொல்லியதன் காரணமாகத்தான் புரட்சிகரமான இளைஞர் முன்னணி இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இதுவே இன்று உலக கம்யூனிச இயக்கங்களுக்கு விடுதலை பெற்ற இனங்களுக்கும் விடுதலை பெற வேண்டிய இனங்களுக்கும் விடுதலை நாடுகின்ற இனங்களுக்கும் பொருந்துகிறது. உதாரணமாக இன்று மதுரோவை அமெரிக்க ட்ரம்ப் போய் ராணுவம் போய் கைது செய்து செய்திருக்கிறது. அது ஒரு நாடு. அந்த நாட்டின் மீது இறையாண்மை பெற்ற நாடு, எல்லா வளங்களும் உரிமைகளும் பெற்ற நாட்டில் ஒரு ஏகாதிபத்தியம் உலக முதல் நிலை வல்லரசாக வழங்கக்கூடிய அந்த அமெரிக்கா அப்படி செய்கிறது என்றால் என்ன அர்த்தம்? உலகம் முழுக்க ஒவ்வொரு நாடுகளும் விடுதலை பெற்ற நாடுகள் ஒன்றிணைந்து உலக ஏகாதிபதிகளுக்கு சாவுமணி அடிக்க வேண்டும். அது தேசிய இனங்களின் ஒவ்வொரு தேசியங்களின் விடுதலை தான் இருக்கிறது என்பதுதான் இதை உணர்த்துகிறது. வரலாறு நெருக்க அப்படித்தான் நிகழ்ந்து வருகிறது. வரலாறை நாம் பற்றிக் கொள்வோம் என்ற வகையில் ஜவஹர்லால் நேருவின் உறுதிமொழி இன்று வரை சட்டமாக்கப்படவில்லை. ஆனால் உலகத்தின் சட்டம் புரட்சி, புரட்சி ஒன்றே அத்தனைக்கும் தீர்வு என்று முழங்க எத்திராஜ் நேரு வருகிறார். எங்கள் இனிய தோழர் எத்திராஜ் நேருவின் உரையை நீங்கள் கேட்டு உணர்ந்து இறையாண்மை மிக்க தேச விடுதலையை சாதிக்க அணிதிரங்கள் அணிதிரங்கள் என்று கூறுகிறோம். வருக தோழர் நேரு.
கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். ஜனவரி மாதத்தின் இறுதியிலே கடந்த வாரத்திலிருந்து நாடு முழுக்க இந்த மொழியை காத்த போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறோம் தோழர்களே. அந்த வகையிலே இன்றைய நாள் தான் நமக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே பல்வேறு ஊர்களிலே நிகழ்த்திய வண்ணம் வீர வணக்க நாள் என்னுடைய இன்றைய நிகழ்ச்சி. மொழிப்போர். ஒரு இனத்தின் மீது ஒரு மொழியை திணிப்பதுதான் மொழிப்போரினுடைய விளைவு. ஒரு மொழி பேசிக் கொண்டிருக்கிற இனத்தின் மீது இன்னொரு மொழியை நீ பேச வேண்டும் என்கிற கட்டாயம் ஏன் வருகிறது என்கின்ற யதார்த்தமான கேள்வியோடு இந்த நிகழ்ச்சியை நாம் அணுக வேண்டியது இருக்கிற தோழர்களே. உலகத்திலேயே பல்வேறு இனக்குழுக்கள் இருந்திருக்கிறது. அந்த இனக்குழுக்கள் எல்லாம் கண்டங்களாக பிரிவு பெற்ற போது இந்தியாவின் துணைக்கண்டம் அப்படி மற்ற கண்டங்களைப் போலில்லாமல் வித்தியாசமாக ஒரு அணுகுமுறையோடு இது ஆட்சி அமைப்பு நடத்தப்பட்டு வந்திருக்கிற தோழர்களே. அந்த வகையிலே உலகத்தில் எவனும் கண்டுபிடிக்காத ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஆயுதம் அகிம்சா. பகவான் புத்தன் கண்டுபிடித்த ஒரு மிகப்பெரிய கோட்பாடு தோழர்களே. புலால் உண்ணாமை, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. இப்ப அதைத்தான் இப்ப நவீனமா சொல்றான், கொலை பண்ணிட்டு அதை சொல்லுங்கிறான். இப்ப ஒரு கும்பல் கொலை பண்றதுக்கு இப்ப வந்து அனுமதி வாங்கிக்கின்னு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறான் தோழர்களே. நானும் பௌத்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் சொல்லுகிறான். பிள்ளையை கொன்றுவிட்டு பெரிய விருந்து வைத்தான் கள்ளமில் பரஞ்சோதியை என்கிறான் ஒரு தமிழ் புலவன். அந்த அடிப்படையில் இந்த மொழி யாருக்கானது, இந்த மொழியின் மீது எப்போது ஆதிக்கம் வந்தது என்று சொன்னால் தோழர்களே, இந்த நாட்டிற்குள் வந்த ஒரு சிறு குழுவால் இந்த வம்பு தோழர்களே. அப்போது பான் பறையன் துடியன் என்கின்ற தான் செய்கிற தொழிலால் வந்த ஒரு வேலைப்பாடு தான் ஆரம்பத்தில் இருந்த வாழ்வு முறை. வேட்டை சமூகத்திற்கான விளக்கமாக இதை புரட்சியாளர் அம்பேத்கர் பதிவு செய்கிறார். அந்த அடிப்படையிலே தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே பிரிட்டிஷ்காரர் காலத்திலே ராஜகோபாலாச்சாரியை வந்து இந்த மாகாணத்துக்கு முதலமைச்சராக்குறாங்க.
இந்தியாவை எப்படி நீங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்ண போறீங்க அப்படின்னு பிரிவி கவுன்சில் வச்சு ஆள்றதுக்கு ஒரு ஏழு எட்டு மாகாண முதல்வர்களை நியமிக்கிறாங்க. அப்பவே பிரச்சனை தோழர்களே, அது பன்னெண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல இருந்து இந்த பிரச்சனை உருவாகுது. எந்த மொழி யாருக்கு சொந்தம்? அப்ப ஒரு தேசிய இனங்களை எப்படி வந்து ஒடுக்குறது, அதற்கான சுதந்திரத்தை எப்படி நம்ம வந்து பங்கிட்டுக்கிறது என்கிறதுல மிகப்பெரிய விவாதம் நடக்குது தோழர்களே. சர்வதேச அளவில் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி ஒரு முடிவுக்கு வரும்போது தான் சொல்லுகிறாங்க, தேசிய இனங்களினுடைய கூட்டமைப்பு, the federal India, the state of India, the state of India தான் இதுக்கு ஃபர்ஸ்ட்ல பேர் வைக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த வகையில தோழர்களே இதை வந்து மறுக்கிறான். தோழர்கள், நம்ம தோழர் சொன்ன மாதிரி இந்த இனங்களை எப்படி இவன் கபலீகரம் செய்கிறது, இந்த மொழியை எப்படி இவன் ஆளுமை பண்றது, இவனை எப்படி அடக்கி ஆடுறது என்கிறதுல மிகப்பெரிய அவனுக்கு குறிக்கோள் இருக்குது தோழர்களே. அந்த அடிப்படையில் தான் இதனுடைய விளைவுகள்லாம் இப்போ வந்து நம்ம வந்து முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். ஒரு மொழியை பாதுகாக்கிறதுக்காக இவ்வளவு பேர் செத்து போவாங்களா? செத்து போயிருக்கிறாங்களே, அவங்க எதுக்காக செத்தாங்க? இந்த மொழி அப்படி காக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறதுன்னு சொன்னா தோழர்களே, இது ஒரு நாலரை ஆண்டு நாலரை லட்சம் ஆண்டுகளாக கடத்தப்பட்டு வந்திருக்கிற ஒரு மொழி தோழர்களே. இயேசுநாதர் பேசிய உலகத்தின் மிகப்பெரிய கிறிஸ்துவ தேவ தூதன் இயேசுநாதர் பேசிய ஈப்ரு மொழி இன்னைக்கு இல்லை. ஆனா இயேசுநாதரை கொண்டாடுறான், எல்லா மொழிக்காரனும் கொண்டாடுறான். அது போல தோழர்களே, இந்த தமிழை உருவாக்கணும் யாருன்னு தெரியலங்க தோழர்களே. நாலரை ஆண்டு நாலரை லட்சம் ஆண்டுகளாக இந்த மொழி அழிக்கிறதுக்கு ஒரு பெரிய மெனக்கடல் இருக்குது ஒரு கும்பலுக்கு. இப்ப கடைசியா வந்துட்டு என்ன பண்றான், ஹிந்தி படி. ஏன் நான் ஹிந்தி படிக்கணும், ஏன்னா இருக்கிற மொழிக்கு என்ன கேடு அப்படின்னு கேட்டாதான் நம்மளை தீவிரவாதிங்கிறான், அர்பன் நக்சல் அப்படிங்கிறான், எல்லா விதமான பேரும் வச்சு வழக்கு பதிவு பண்றான். என் இனத்துல, என் தேசியத்துல, என் மொழியில, என் நிலத்துல நான் உழுது பயிரிட்டு சாப்பிடுறதுல உனக்கு என்ன வலிக்குது? எனவே தோழர்களே, இந்த அத்தனை போராளிகளும் நமக்காக இத்தனை நாள் பாடுபட்டு அவங்க உயிரை கொடுத்து இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு நம்மளை கொண்டாந்துருக்கிறாங்க அவங்க. அப்படி இந்த போராளிகள் போராடவில்லை என்று சொன்னால் முதல் பலி தோழர்களே பாப்பான் ராஜாஜி தான் அந்த வேலையை பண்றான். கடுமையா போ அடிக்கிறான், போலீஸை வச்சு அடிக்கிறான். அந்த நடராசன் ஒரு தோழர் தோழர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன்.
அடுத்தபடியா தாளமுத்து, அவன் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தோழர். அவன் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்லைங்க தோழர்களே, பொதுமக்கள் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த மொழிக்காக சாகறான் தோழர்களே. அப்படின்னு போலீஸ் சொல்றான், கோர்ட்ல கொண்டு போய் வச்சுக்கணும், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுறான், நான் அவனை ரிலீஸ் பண்றேன். மன்னிக்க முடியாதுடா, யார் யார்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுன்னு செத்து போறா தோழர்களே. இப்படிப்பட்ட ஒரு வீரம் அடைந்த ஒரு இனம் இது. இதை இனிமே இனி வரும் காலங்களில் யார் காப்பது? இதற்கான கடப்பாடு யாருக்கு இருக்குதுன்னு சொன்னா பூரா பேருமே எல்லாமே திராவிடம் தான் பேசுறான், எல்லாம் தமிழ் பற்று தான் பேசுறான், தமிழ் தேசியம் தான் பேசுறான், பூரா முதலாளியா இருக்கிறான், எல்லாம் முதலாளி திராவிடமாக்குறான். அப்ப தொழிலாளி யார் பாதுகாக்கிறவன்? நடிப்பு தோழர்களே. ஆட்சியில் இல்லாத அந்த திராவிடர்கள் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, எப்படினாலும் புரட்சி நடக்கட்டுமே. யாரு இந்த ஆட்சியாளர் பண்றான் பாருங்க அம்மக்களம். இவன் ஆட்சியில் இல்லாதப்ப என்ன சொல்றான், எப்படின்னா புரட்சி நடக்கட்டுமான்றான். நாங்க உண்மையான புரட்சிக்காரங்க போய் அவங்ககிட்ட நின்னோம்னா எப்ப வராதீங்கடா இப்ப நக்சலைட்டுக்கு நீங்க அப்படிங்கிறான். எனவே தோழர்களே, உண்மையான போராளிகள் எங்களுக்கு தேவைப்படுது தோழர்களே. அதற்காகத்தான் அந்த மக்கள் யாரு, இந்த மக்களுக்காக இந்த மொழிக்காக ஏன் இவங்க செத்தாங்க அப்படின்றத நீ நினைவுபடுத்தணும். எல்லாம் மறதி நோயால இருக்கிறான் மனிதன், இவனுக்கு நினைவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது தோழர்களே. தோழர் சொன்னதுல தான் நான் தொடரலாம்னு நினைக்கிறேன். எல்லாரும் கூடி ஆட்சி மன்ற குழு உண்டாக்குறான் தோழர்களே. அதுல வந்து டிராப்ட் ரெடி பண்ணி கொடுக்குறான், இந்த நாட்டை எப்படி நம்ம நிர்வாகம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. தன் தேசிய இனங்களினுடைய சுய நிர்ணயம் அதுல வந்து வலியுறுத்தப்படுகிறது. அம்பேத்கர் அதை ரெக்கார்ட் பண்றாரு. அப்படி பார்க்க போகுமே ஆனால், நான் ஒரு மகாராஷ்டிராவை சேர்ந்தவனாக இருந்தாலும் நான் ஆதியிலே நான் ஒரு தமிழனாகத்தான் இருப்பேன் அம்பேத்கர் பதிவு பண்றார். ஆதியில தேடிக்கினே போனோம்னா, பாட்டம் பூட்டன்னு போனோம்னா, இந்த தேசம் முழுக்க, உலகம் முழுக்க, ஆப்பிரிக்காவிலிருந்து ஐரோப்பா, ஆஸ்திரேலியா வரைக்கும் தோழர்களே இன்னைக்கு தமிழர்கள் வாழுகிறார்கள். ஏறக்குறைய எண்பது கோடி பேர் தமிழங்கிறான் தோழர்களே. இந்தியாவுல மட்டுமே இருபத்தி எட்டு கோடி பேர் இருக்கிறான். இந்த தமிழ்நாட்டுல பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறோம். மீதி பத்து கோடி பேர் இந்தியா முழுக்க பிழைக்க போயிருக்கிறோம். எனவே தோழர்களே, ஒரு எழுபது எண்பது கோடி பேருக்கு ஒரு தேசம் தேவையா இல்லையா? இன்னும் இவங்கிட்ட அடிமையா கிடக்கிறோம் நம்ம. நீ உன் வேலையை பாடுறா, நான் என் வேலையை பாக்குறான்னு சொன்னா என்ன திருட்டு பையன்றான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. காசியினுடைய கஜானா சாமியை திருடிங்க வந்துட்டான் திருவண்ணாமலைக்குன்றான். தமிழ்நாட்டுக்காரனை திருட்டு பையங்கிறான். அப்புறம் நீ எதுக்கு வரான்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிறான் தோழர்களே. ஒரு பிரதமருக்கான இலக்கணமா இது? அழகா.
திருட்டு பையங்கிறான். எனவே தோழர்களே, இந்திக்காரனை நம்பி பீகாரி அழிஞ்சிட்டான், இந்திக்காரனை நம்பி ராஜஸ்தானி அழிஞ்சிட்டான், இந்திக்காரனை நம்பி ஒரியா அழிஞ்சு போயிடுச்சு தோழர்களே. அடுத்தபடியாக இந்திக்காரனை நம்பினா நீ தமிழ் அழிஞ்சு போயிடும். நீ வந்து நாடோடியா திரிய வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்படுவாய். ஏன்டா நான் படிக்கணும், எனக்கு தேவையில்லாதது. இந்தி படிச்சா இந்தியா பூரா போலாம். இப்ப இந்தியா பூரா இந்தி படிச்ச பூரா அங்க பிச்சைக்கு வந்துக்கிறான், அதுக்கு என்ன பதில் சொல்லுவ நீ? இந்த பானிபூரி விற்க வந்துக்கிறானே, இந்தியாவுல பூரா இந்தி கத்துட்டு வந்து பிச்சை எடுக்க வந்துக்கிறானே, பாண்டு லேபரா வந்துக்கிறானே, இருநூறு ரூபாய் கூலி கொடுங்கன்னு இங்க வந்துக்கிறானே, கும்ப கும்பலா குடும்பத்தோட வரானே, இதுக்கு உன் பதில் எதனா உண்டா பிரதமருக்கு? என்கிட்ட இருந்து தோழர்களே, நாலு லட்சம் கோடி வசூல் பண்றான் ஒரு வருஷத்துக்கு, நேரடி வரி மறைமுக வரி ஒரு பிரதமர். ஆனா நான் கேட்கறது ஒரு நாற்பதாயிரம் கோடி குடுறான கொடுக்க மாட்டேங்கிறான். நாலு லட்சம் கோடி வசூல் பண்றான் தோழர்களே. இந்தியாவிலேயே மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு அடுத்து பணம் வருமானம் மத்திய அரசாங்கம் கொடுக்க வருது யாருன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட், அடுத்தது ஆந்திரா. ஆனா எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு உனக்கு வலிக்குது, ஆனா ஓட்டு மட்டும் கேட்கறதுக்கு வரான் மானங்கட்டு போய். இது எந்த வகையில நியாயம்னு தெரியலங்க தோழர்களே. போன மாசம் தோத்து போன எலெக்ஷன்ல பத்தாயிரம் பத்தாயிரம் நலத்திட்ட உதவினா அவன் அக்கௌண்ட்ல போட்டு ஓட்டு திருடின்னு போயிட்டான் பீகார்ல. இப்ப பணம் வசூல் பண்ணுகிறான், அந்த பணத்தை கொடுறாங்க. முதல்ல பாஞ்சு லட்சம் போடுவான் அக்கௌண்ட்லன்னு சொல்லி உங்களை ஏமாத்தலாம். இப்ப பத்தாயிரம் பத்தாயிரம் அக்கௌண்ட்ல போட்டு இப்போ எலெக்ஷன்ல ஓட்டு திருடிட்டான் தோழர்களே. அப்படி எதிர்த்து எவனா சிஎம் ஆனா அவனை வந்து அடிச்சு இவன் கட்சியில சேர்த்துக்கிறான். ஒரு ஜனநாயகம் எவ்வளவு கேவலமான ஒரு ஜனநாயகமா இருக்குது பாருங்க தோழர்களே. போன வருஷம் தோழர்களே, போன வருஷம் இந்த பொங்கலுக்கு மஞ்சா கொத்து வித்தாங்க பாருங்க. மஞ்சா கொத்து அந்த பூலா பூ விற்பாங்க பொங்கல் கொண்டாட, மாட்டு பொங்கலுக்கு. அது ஐம்பது ரூபாய் தோழர்களே போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. இந்த வருஷம் அதே பூலா பூ பதினஞ்சு ரூபாய்க்கு வித்துச்சு. எவ்வளவு? போன வருஷம் மஞ்சா கொத்து பதினஞ்சு ஐம்பது ரூபாய்க்கு வித்தது, இந்த வருஷம் பதினஞ்சு ரூபாய்க்கு வித்துச்சு. இதே போன வருஷம் ஒரு பவுன் தங்கம் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் தோழர்களே, இந்த வருஷம் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்குது.
முப்பத்தி நாலு.
என்னடா அது ஒரு நியாயம்? போன வருஷம் வித்த மஞ்சா கொம்பு இந்த வருஷம் ஐம்பது ரூபாய்னா நூறு ரூபாய் விற்கணும். ஆனா தங்கம் ஏன்டா டபுளா ட்ரிபிளா போச்சு? எவ்வளவு ஐயகத்தனமான பொருளாதார சூழ்நிலை பாருங்க இந்திய தேசத்துல. இது ஒண்ணு உதாரணத்துக்கு சொல்றேன் உங்களுக்கு. இதுதான் இந்தியாவுடைய நிலை. இந்தியாவுடைய பொருளாதாரம் படுபாதாளத்துக்கு போயிட்டு இருக்குது தோழர்களே. இந்தியாவில் இருக்கிற எல்லா பேங்க்ல இருக்கிற பணத்தையும் திருடிட்டானுங்க. நரேந்திர மோடியோட ஃப்ரெண்டுங்க திருடின்னு போயிட்டானுங்க. இப்ப என்னன்னு கேட்டா இந்தியாவில் இருக்கிற வங்கிகளை நடத்துறதுக்கு பணம் இல்லை. நேற்று வந்து மூணு லட்சம் கோடி ரிலீஸ் பண்ணிக்கிறான் தோழர்களே. மூணு லட்சம் கோடி ரூபாய் நேற்று ரிலீஸ் பண்ணிக்கிறான் பணப்புழக்கத்துக்காக. இது எவ்வளவு பெரிய ஆபத்து தோழர்களே இந்தியாவுல. இது எவ்வளவு பெரிய ஆபத்தை உண்டாக்குது. இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும் மக்கள்.
எவனை நம்ம கொண்டாடக்கூடாதோ அவனை கொண்டாந்துட்டோம் ஆட்சியில. இனியாவது புத்தி வரணுமா வரலையா? அவனுக்கு எதிராக ஒரு ஆட்சிங்க கொண்டாந்தோம் நம்ம. இவன் அவனுக்கு மேல இருக்கிறான் தோழர்களே. இவனாவது ஒழுங்கா நடத்தணுமா இல்லையா ஆட்சியா? கவர்மெண்ட் நடத்துது என்ன? எல்லாம் முதலாளி பசங்க தோழர்களே வந்து கூடிக்கின்னு அமகலம் பண்ணிக்கின்னு ரவுடித்தனம் பண்ணிக்கின்னு என்ன இவனுங்க ஜனநாயகம் இவனுங்க கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன ஜனநாயகம் இவனுங்க கிட்ட எதிர்பார்க்க முடியும்? எந்த மக்களும் மகிழ்ச்சியோடு இல்லைங்க தோழர்களே. அவன் பெட்ரோல் நூறு ரூபாய்க்கு வித்தானா நீ ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய்க்கு இல்லை குறையே. புரியுதா இல்லையா? உற்பத்தி விலை நீ குறைப்பா, உனக்கு தெரியாதா? உனக்கு கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் இல்லையா? ஆர்டிகல் இருபத்தி ஒண்ணு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி ஒண்ணு சொல்லுது தோழர்களே, நான் சுதந்திரமா பயம் இல்லாத நான் வாழணும், சுகாதாரமா வாழணும். இங்க சுகாதாரமா நீ தண்ணி குடுக்குறியா? இப்ப வர்ற தண்ணியே சாக்கடை தண்ணி கலந்து வருது திருவண்ணாமலைக்கு. ஒரு தண்ணி கூட சுகாதாரமா கொடுக்க முடியல. நீ என்ன அப்புறம் மந்திரி, நீ என்ன நிர்வாகம் பண்ற இந்த நாட்டுல? இந்த ஒரே ஒரு கோயிலுக்காக இந்த ஊரை கபலீகரம் பண்ணிருக்கிற நீ. இந்த ஒரு கோயிலுக்காக இந்த ஊரை நாசம் பண்ணிருக்கிறீங்க நீங்க. எவனும் எந்த தெருவிலையும் போக முடியல. இது ஒரு நிர்வாகமா? இது இது ஒரு நிர்வாகமான்னு கேக்குறேன் அந்த கவர்மெண்ட்டை. அவன் சரியில்லை, இவனுங்க வந்தா இவனுங்க அதுக்கு மேல இருக்கிறானுங்க. பூரா ஜாலரா பாத்தி மாமூல் கட்டுறான் அவனுக்கு. என்னடா அவனை கேட்டா டெல்லிக்காரனை கேட்டா என்ன சொல்றான்? நான் கொடுத்த பணத்தை பூரா அவன் கொள்ளடிச்சிடறான் மாநில அரசு. மாநில அரசு கொள்ளடிச்சா நீ எதுக்குடா நீ ரைடு விடு, கைது பண்ணு, கேஸ் போடுறான் அவன் மேல. எப்படி பணத்தை திருடின்னு போயிடுவான் மாநில அரசு? நீ நேரடியா ஆன்லைன்ல கொடுக்குற, எப்படி திருடின்னு போயிடுவான்? இது பொய் தோழர்களே, பொய் பொய்யா பேச வேண்டியது. அப்புறம் ஒரு பிரதமர் வந்து போன வாரம் அங்க வந்து போனாரு மெட்ராஸுக்கு, செங்கல்பட்டு கிட்ட. அவன் பேசுற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? இந்திய பிரதமர் தாமோதர தாஸ் சொல்ற பொய்ய பாருங்க. இந்தியாவிலேயே பூரா பிஜேபி காரன் தான் கற்பழிப்பு கொலை வழக்குல இன்னும் ஜெயில இருக்கிறான், ஜாமீன்ல இருக்கிறான். இவன் வந்து தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறான். இது எவ்வளவு பெரிய பொய் பாருங்க தோழர்களே. ஒரு ராணுவ அதிகாரியுடைய பொண்டாட்டிய கற்பழிக்கிறானுங்க, ரோட்ல கதற கதற இழுத்துன்னு போறானுங்க அம்மனமாக்கி. இப்படியாப்பட்ட ஒரு பிரதமர் பிஜேபி ஆளுற மாநிலத்தில் இந்த அக்கிரமம் நடக்குது. கற்பழிக்கிற குற்றவாளி பூரா ஜாமீன்ல வெளியே வந்துடுறான், மீண்டும் அதே வேலையை தொடர்றான். இவர் வந்து நம்ம கிட்ட யாரு யாருக்கு பாடம் எடுக்கிறான் பாருங்க. கேட்க ஆள் இல்லைன்றதால இந்த தாமோதரதாஸ் பண்ற பொய் பாருங்க தோழர்களே. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? அவர் ரொம்ப பாதுகாப்பு கொடுக்குற பெரிய ஒரு வீராதி வீரன் அவரு. எந்த பொண்ணு பாதுகாப்பு இல்லாத இருந்தாங்க மனு போட்டாங்க, ஆதாரம் கொடுக்க முடியுமா உன்னால? எதை எடுத்தாலும் போய் பேசுறது தோழர்களே. மாநிலத்துக்கு மாநிலம் போய் அவன் அவங்ககிட்ட எதனா சொல்லி சண்டை வாங்கிட்டு மடியை விட்டுட்டு கலவரம் பண்ண விட்டுட்டு, அதே மாதிரி இங்க வந்து கலவரம் முருகனை பற்றி சப்ஜெக்ட் எடுத்துக்கிறது. அடுத்து அண்ணாமலை கோயில்ல இருக்கிற சிவபெருமான் யாருன்னு போய் அது ஆய்வு பண்ணுவானுங்க போலக்குது.
இதே தொழில் தோழர்களே, அப்புறம் பார்த்தா துலுக்கனை ஒதிக்கிறது, துலுக்க மசூதியை ஜேசிபி கொண்டு போய் உடைக்கிறது. என்னடா சப்ஜெக்ட்? உன் ஆட்சி வந்து என்ன பண்ண? What is work in progress in your government, what is your governance கேட்டா கவர்மெண்ட்டை பத்தி தப்பா பேசுவான்னு சொல்லிட்டு ரவுடித்தனம் அங்க ஆரம்பிக்கிறது. கலவரம் கலவரம் பண்ணி விட்டா எல்லாரும் அங்க பாப்பான் பாரு, ஜாலியா இருக்கலாம் பாரு. இப்படிப்பட்ட ஒரு ஐயடித்தனமான பிரதமர் நமக்கு தேவையா பாருங்கள் தோழர்களே. இதுதான் இந்த உறுதிமொழி. இந்த மொழிப்போர் தியாகிகளுடைய நாள்ல நாம எடுத்துக்கிற உறுதிமொழி. இந்த தியாகிகள் எதுக்காக உயிரை விட்டாங்க? இந்த மொழியை காக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன அவசியம் வந்தது? எந்த வேலையும் கிடையாது தோழர்களே. இந்த மொழி போனா என் இனம் அழிஞ்சிரும், என் இனம் போனா என் தாய் நாடோடி. இது என் தாய் மொழி, ஒவ்வொரு இனத்துக்கான உரிமை. அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் உறுதிப்படுத்துறாருங்க. தேசிய இனங்களின் கூடாரம் இந்தியா அப்படிங்கிறாரு. அதனால தான் நான் செக்குலர் ஸ்டேட்னு இதுக்கு பேர் வச்சேன். The United states of அமெரிக்கான்ற மாதிரி the United states of India தான் பேர் எழுதிக்கிறாரு. அவன் ஷல் பி பாரத்னு எழுதிக்கிறான். அதை திருத்தி ஷல் பி பாரத்னு எழுதிக்கிறான். இந்தியா என்பது பாரத தேசம், அது பழம்பெரும் தேசம், அது பார்ப்பன தேசம். பல யுகங்களுக்கு முன்பிருந்த இந்துக்கள் இருக்கிறார்கள். எப்படி இந்து வந்துருவான்? வெள்ளக்காரன் வச்ச பேரு இந்து. அதை பாப்பார பையன் சங்கராச்சாரியார் ஒத்துனுக்கிறான், தன்னுடைய நூல்ல எழுதிக்கிறான். என்ன அடிப்படைன்னு சொன்னார் தோழர்களே, இந்துக்கு முன்ன இந்து முன்ன சிந்து. இது சிந்து நதி பகுதிக்கு வந்தான் வெள்ளக்காரன், அதை பார்த்தான், இண்டஸ் வேலின்னு போட்டான். அந்த பகுதியில் தான் தோழர்கள் ஆய்வு பண்ணா அரப்பம் மொகஞ்சதாரோ சிந்து சமவெளி நாகரிகம் நம்ம பாட்டன் வாழ்ந்த பகுதி அது. மிகப்பெரிய நகர நாகரிகம். இந்திய துணைக்கண்டம் முழுக்க தோண்ட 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 கிலோமீட்டர் கணக்கில் நகரங்கள் இருக்குது. இப்ப நாம வாழ்ந்த பகுதியில நாம வாழ்ந்த காலத்துல தனுஷ்கோடின்னு ஒரு நாடு அழிஞ்சு போச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தனுஷ்கோடின்னு ஒண்ணு அழிஞ்சு போச்சு, சுனாமி வந்து. அது தெரியுமா யாருக்குன்னா? அறுபது வருஷ கால வரலாறு தோழர்களே. எனவே நீ உன் இனத்தினுடைய மூதாதையருடைய வாழ்விடங்களை தேடி நீ போகணும், பயணிக்கணும். அதுதான் கீழடி ஆய்வு பண்றோம், கொற்கை ஆய்வு பண்றோம். இங்கெல்லாம் தமிழ் வாழ்ந்த வரலாறு இருக்குதுன்னு சொன்னா திரியபாப சரஸ்வதி நாகரிகத்தை தேடிங்கிறான். யாரு சரஸ்வதியே? பிரம்மாவுடைய மொவாவ, பிரம்மாவனுடைய மகள் சரஸ்வதி. அவளையே இவன் பிரம்மா என்ன பண்ணிட்டா பொண்டாட்டி ஆக்கலாம். நாடு பாரு. அப்படி அப்படி நடத்த கட்ட பொண்ணுக்கும் அப்பனுக்கும் பொண்ணுக்கும் பிறந்த பிள்ளைங்க தான் அந்த பாப்பார பசங்க. பிரம்மாவுக்கு பிறந்தவங்க சார் அவங்க பிராமணுங்க.
பொண்ணு தன் சொந்த பொண்ணையே பெண்டாள்றான் அவன், புள்ள பெத்துக்கிறான். அப்படியாப்பட்ட அயோக்கியத்தனமான ஆள் இந்த பிரம்மான்றவன். அவனுக்கு என்ன கோயிலுக்குதா பாத்தீங்களா? இந்தியாவுல ஒரு கோயிலும் கட்ட அனுமதிக்கல தொடர்ற இந்திய தேச மக்கள். அவ்வளவு பெரிய அக்கிரமம் பிடிச்சவன் அந்த பிரம்மான்றவன். அந்த அந்த பிரம்மசூத்திரத்தை சொல்லிட்டு அவன் எந்த பொண்ணு வீட்டுல போனாலும் பூந்துக்குவான் பிரம்மா. கண்டபடி பிறந்த மாமன், பெத்த மாவளே கற்பழிச்ச மாமன். அப்படியாப்பட்ட அயோக்கியத்தனமானவனுக்கு பிறந்தவனுக்கு உனக்கு எப்படி இருப்பானுங்க? நம்மள சொல்றான் எப்படியா பிள்ளைங்களான்றான், சூத்ராஸ்ன்றான், நடத்த கட்டவனுக்கு பிறந்த பசங்களான்றான். யார் யார சொல்றான் பாருங்க தோழர்களே. நீ நீயாக இல்லாதவரை, நீ நீயாக இல்லாதவரை இந்த உலகத்துல வந்தவன் போனவெல்லாம் உனக்கு பேர் வைப்பான் தோழர்களே. அந்த அடிப்படையிலே தோழர்களே, இந்த ஈகியர் நாள்ல நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். வீழ்ந்து விடாத வீரம், மாய்ந்து விடாத மானத்திற்கு சொந்தமான என் தமிழ் சொந்தங்களே, இனி வரும் காலம் அப்படி உங்களுக்கு எளிமையாக இருக்க வாய்ப்பில்லை. இந்திய முதலாளி எல்லாரும் கண்டு பயந்து நிற்கிறான். இப்போ ஒரு நாட்டுக்குள்ள பூந்து இருநூறு அதிரடிப்படை அதிகாரிகளை வச்சு ஒருத்தனை கடத்தின்னு போயிட்டான். கஞ்சா வழக்கு போட்டுக்கிறான், ட்ரக்ஸ் கடத்தினான். இந்திய பிரதமர் நீ தான் இந்தியாவில் இருக்கிற பூரா துறைமுகத்தையும் உன் பச்சானுங்களுக்கு கொடுத்திருக்கிற, அம்பானிக்கும் அதானிக்கும். அந்த துறைமுகத்தின் மூலமா எத்தனை ஆயிரம் டன்னு இங்க ட்ரக்ஸ் உள்ள வந்துக்குது. அந்த ட்ரக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இதே அமெரிக்க அதிபர் உன்னை கைது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா? அப்புறம் நாங்க எப்படி இந்த பிரதமர் நம்ப முடியும்? எனவே வரும் காலம் உனக்கு ஆபத்தான காலம். டெல்லி ராணுவத்தையும் கைப்பற்றுவான் அமெரிக்க ஏகாதிபத்தியம். அதற்கு நாமெல்லாம் எங்க இசைவு தெரிவிப்போமா என்று எனக்கு மிக்க அச்சமா இருக்கு தோழர்கள். எனவே இந்திய தேசத்தை காப்போம், நல்ல ஒரு அறிவாளிகளை இந்திய பிரதமராக நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்வோம் என உறுதிமொழி ஏற்று இந்த மொழியை காக்க போராடிய மொழிப்போர் ஈகியர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.